ஹாய் ஆல், அனைவருக்கும் வணக்கம். Welcome to mister பங்குச்சந்தை யூடியூப் சேனல். இந்த யூடியூப் சேனலை புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கோம் பண்ணியிருக்கவங்கள வந்து நான் welcome பண்ணிக்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் நான் வந்து எஜுகேஷ்னல் பர்பஸாக வந்து கண்டென்ட் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். ட்ரேடிங் டிப்ஸோ ட்ரேடிங் அட்வைஸோ வந்து கொடுக்கறது கிடையாது. இந்த சேனல் யூடியூப் சேனலையும் டெலகிராமில் மிஸ்டர் பங்குச்சந்தை அப்படிங்கிற டெலகிராமில் சேனலையும் நான் ரெண்டையும் மிங்கிள் பண்ணி லைவ் அப்டேட் வந்து டெலகிராமில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அந்த லைவ் அப்டேட்டை தான் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் இன்றைக்கி என்ன நடந்தது, நான் என்ன கொஷின் கேட்டேன் அப்படிங்கிறத, என்ன ஒவ்வொன்றுக்கும் பின்னாடி என்ன இன்டெப்த் இருக்குது, இன்சைட் இருக்குது, என்னுடைய அனாலிசிஸ் என்ன அப்படின்றத நான் வந்து தெளிவு பண்ணிக்கிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத சொல்லிவிட்டு, ஆல்ரெடி இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருக்க போகுது, இருந்து இருக்க போகுது, சென்செக்ஸ் எக்ஸ்பைரி இன்றைக்கி எப்படி இருந்துச்சு அப்படின்றது எல்லாமே இன்னையோட ஆடியோலையும் இன்னையோட ப்ரீ மார்க்கெட் லெவலையும் வச்சு மெயினாக இன்றைக்கி டே கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்றத நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். நம்ம டைரெக்டாக போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டுக்குள்ளே வந்துடுவோம். இப்போது மார்னிங் பார்த்த பார்த்தீங்க அப்படின்னா நான் கரெக்டாக எட்டு ஐம்பத்தி மூணுக்கு மார்க்கெட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து லெவல்ஸ் கொடுத்துட்றேன். அதை வந்து ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்னு சொல்லிவிட்டு லெவல்ஸ் கொடுத்துட்றேன். இன்றைக்கி வந்து சென்செக்ஸ் எக்ஸ்பைரி அந்த லெவல்ஸ் கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், previous levels are valid bank Nifty Nifty அப்படின்னு ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் கொடுக்குறேன். அப்போது ப்ரீவியஸ் லெவல்ஸ் ஆர் வேலிடுன்னு கொடுத்தேன் அப்படின்னா நீங்கள் என்னை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கான உங்களுக்கு வந்து அந்த லெவல்ஸ் எல்லாம் இருக்கும். நிஃப்டிக்கும் பேங்க் நிஃப்டிக்கும் எல்லா இண்டெக்ஸுக்குமே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் லெவல்ஸ்னு இருக்கும். அந்த லெவலை வந்து மார்க்கெட் டேஸ்ட் பண்ணல அப்படின்னா அந்த லெவல் வந்து நமக்கு வெர்ஜின் கான்செப்டில் இருக்கும். ஸோ அதை தான் வந்து நான் ப்ரீவியஸ் லெவல்னு சொல்லி மென்ஷன் பண்ணி கொடுக்குறேன். இப்போது உங்கள்கிட்ட அந்த மென்ஷன் லெவல்ஸ் இருந்திருக்கும், நீங்கள் நோட் பண்ணி வச்சுருப்பீங்க. புதுசாக உள்ளே வந்திருக்கவங்களுக்கு அது என்ன நடந்திருக்கு என்னன்னு தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து டெலகிராமை போய் வாட்ச் பண்ணுங்கள். இந்த மிஸ்டர் பங்குச்சந்தைங்கிற சேனலை போய் வாட்ச் பண்ணுங்கள். அதனுடைய லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும்போது நீங்கள் அதை ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு தான். எந்த ஒரு என்ன சொல்கிறது ஃபீஸ் வாங்கிக்கிட்டு கோர்ஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிற எந்த ஒரு அடிப்படை இதுவும் கிடையாது. ஃப்ரீயாக என்னுடைய நாலேஜை நான் கொடுக்குறேன், அவ்வளோதான். ஸோ இதை தான் உங்களுக்கு நான் கன்வே பண்ண வந்தது. இப்போது லெவல்ஸ் வந்து உங்களுக்கு நான் மார்னிங்கே கொடுத்துட்டேன். எழுபத்தி மூணாயிரத்தி நூறு வந்து சென்செக்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் லெவல்னு கொடுத்துட்டேன். ஸோ இது எல்லாமே நீங்கள் ரீட் பண்ணியிருப்பீங்க, இந்த ஆடியோவையும் கேட்டிருப்பீங்க. மெயினாக ரெண்டு சைடுமே ப்ரீமியம் வந்து எரோடாக இருக்கும். அதனால் வந்து யாரும் ட்ரேட் பண்ணாதீங்க, சார்ட்டை மட்டும் ரீட் பண்ணுங்கள் அப்படிங்கிறத நான் அடிக்கடி சொல்லிகிட்டு இருப்பேன். ஏன் அப்படின்னா சென்செக்ஸில் வந்து ப்ரீமியம் ஜம்பிங் வந்து ஓவராக இருக்கும். அந்த இதில் போயிட்டு டக்குன்னு இருபது ரூபா, அதாவது எண்பது ரூபா தொண்ணூறுரூவா இருக்க மாதிரி இருக்கும். டக்குன்னு நூற்றி எழுபது ரூபா நூற்றி எண்பது ரூபா ப்ரைஸ் மூவ் ஆகும். நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவான்னு போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ட்ரி எடுப்போம். அங்கேருந்து ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா எண்பது ரூபாய்க்கு திரும்ப வந்துடும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். அப்போது அந்த கரெக்டான டைமில் நேக்கடாக உள்ளே போயிட்டு சென்செக்ஸை வந்து நம்ம ட்ரேட் பண்ணணும் பண்ணணும். அப்போ அதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு நாலேஜ் ரொம்ப தேவை. அந்த நாலேஜை நீங்கள் இந்த மிஸ்டர் பங்குச்சந்தைங்கிற சேனல் வழியாக நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ அப்படி தான் இன்றைக்கி நான் நிஃப்டிக்கு ரெண்டு கொஷின் கேட்டிருந்தேன். என்ன அப்படின்னா, நிஃப்டி ஏன் இங்கேருந்து திரும்பிச்சு, ஏன் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துச்சு? ரெண்டே கேள்வி. இந்த ரெண்டு கேள்விக்கான ஆன்சர் தான் இன்றைக்கி டோட்டல் மார்க்கெட்டே. அதே மாதிரி சென்செக்ஸில் இவருங்க, சென்செக்ஸ்லேயும் அதே கொஷின் தான் நான் கேட்டிருந்தேன். என்ன அப்படின்னா, ஏன் சென்செக்ஸு இந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுத்துச்சு அப்படிங்கிறதான் என்னோடய கேள்வி. அதாவது இந்த இடத்துலேருந்து அப்சைட் திரும்பிச்சு அப்படிங்கிறதான் என்னோடய கேள்வி. இப்போது நம்ம ஆல்ரெடி என்னை ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ டைரெக்டாக நான் வந்து சார்ட்டுக்கு வந்துடுறேன், சார்ட்டுடைய அனாலிசிஸ்க்கு வந்துடுறேன். நிறைய பேர் வந்து கொஷின் கேட்டிருந்தேன் யூடியூப்பில், நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. தப்போ ரைட்டோ நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்களா, அந்த விதம் வந்து உண்மையாலுமே நம்ம எனக்கு வந்து ரொம்ப ஏற்றுக்கத்தக்கதாக இருந்தது. நிறைய பேர் நான் சொல்கிற கான்செப்டை உள்வாங்கிக்கிட்டு நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. சில பேர் கரெக்டான ஆன்சர் கொடுத்துருந்தீங்க. கரெக்டான ஆன்சர் இருந்தாலும் வேலிடான ரீசன் என்ன அப்படின்றத நான் கொடுத்துட்றேன். இங்கே பாருங்களேன். இப்போது ஃபஸ்ட்டு கேள்வி, நிஃப்டியில் மார்க்கெட் வந்து ஏன் இந்த இடத்துலேருந்து திரும்பிச்சு, ஏன் இந்த இடத்துலேருந்து சப்போர்ட் எடுத்துச்சு அப்படிங்கிறதான் கேள்வி. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நிஃப்டியை வந்து எந்த இண்டெக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுது அப்படின்னா சென்செக்ஸு, மிட் கேப்பு, நெக்ஸ்ட் ஃபிஃப்டி, அதாவது ஜூனியர் ஃபிஃப்டின்னு சொல்லுவோம்ல, நெக்ஸ்ட் ஃபிஃப்டி, இது வந்து நிஃப்டியை ஃபாலோ பண்ணுது இந்த இண்டெக்ஸ் எல்லாமே. பேங்க் நிஃப்டியை எந்த இண்டெக்ஸ் ஃபாலோ பண்ணுது அப்படின்னா ஃபின் நிஃப்டி, பேங்க் எக்ஸ். ஸோ இதுதான் வந்து ரூலு. இப்போது நமக்கு வந்து பேங்க் நிஃப்டியும் நிஃப்டியும் மேஜர் இண்டெக்ஸு. இந்த ரெண்டு இண்டெக்ஸை கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து நிஃப்டி வந்து ஹைலி இம்பார்ட்டன்ட் இண்டெக்ஸு. ஏன் அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் வந்து மேனிப்புலேஷன் வந்து ஈஸியாக நடக்கும், அதிகமாக நடக்கும். பட் ஆனால் நிஃப்டியில் அந்த மாதிரி நமக்கு மேனிப்புலேஷன் நடக்கும், பட் ஆனால் நம்ம ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற வகையில் இருக்கும். ஸோ ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது நிஃப்டி வெயிட்டேஜ். இந்த நிஃப்டியை எதெல்லாம் ஃபாலோ பண்ணுது அப்படின்னா Sensex, mid cap, next fifty. இந்த பேங்க் எக்ஸை எது ஃபாலோ பண்ணுது அப்படின்னா ஃபின் நிஃப்டி, பேங்க் எக்ஸு. ஸோ மொத்தமாக இந்த நாலு இண்டெக்ஸும் சாரி இந்த ஏழு இண்டெக்ஸும் தான் நம்மளுடைய ஃபார்மோஸ்ட் செட்டப்பில் நீங்கள் உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்டில் இருக்கணும். Bank Nifty, Nifty, Fin Nifty, mid cap, Sensex, bank X, next fifty. அடுத்த கட்டமாக இது என்னது, புதுசாக ஏதோ ஆட் பண்ணி வச்சுருக்கேன், சாரி இது கிடையாது, இது ஃப்யூச்சர் அனாலிசிஸ்க்காக எடுத்து வச்சுருந்தது, நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாருன்னு சொல்லிட்டு இது தேவையில்லை நமக்கு, அவ்வளோதான். ஸோ இந்த ஏழு இண்டெக்ஸ் தான் ரொம்ப முக்கியம். இது உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்டில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா ஆப்ரேட்டர்ஸ் வந்து ஒரு இண்டெக்ஸ்லேருந்து இன்னொரு இண்டெக்ஸ் தான் மூவ் பண்ணுவானுங்க. இதுக்கு நான் நிறைய டைம் நான் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். எப்படின்னா ஒரு ரிலே, இதுதான் ஃபார்மோஸ்ட்டாக நான் சொல்கிறது. நீங்கள் ரிலே எல்லாம் பார்த்துருப்பீங்க இந்த ஸ்போர்ட்ஸு.
அதாவது இந்த ஃபஸ்ட்டாக இருக்கிறவன் வேகமாக ஓடி அந்த குச்சியை கொண்டு போய் இவன்கிட்ட கொடுக்கணும். அவன் அந்த குச்சியை வாங்கிட்டு போய் வேகமாக ஓடி இவன்கிட்ட கொடுக்கணும். அவன் அந்த குச்சியை வாங்கிட்டு போய் இவன்கிட்ட கொடுக்கணும். அவன் போய் என்ன பண்ணிடுவான், லைனை போய் ரீச் பண்ணணும். இதில் இந்த கோஆப்ரேஷன் இருக்குல்ல, ஒருத்தன்ட்டேருந்து ஒருத்தன், ஒருத்தன்ட்டேருந்து ஒருத்தன், ஒருத்தன்ட்டேருந்து ஒருத்தன், இந்த மாதிரி தான் ஆப்ரேட்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவானுங்க அப்படின்னா நிஃப்டியிலேருந்து சென்செக்ஸு, சென்செக்ஸ்லேருந்து மிட் கேப்பு, மிட் கேப்லேருந்து நெக்ஸ்ட் ஃபிஃப்டி, இந்த ஆர்டர்ஸ் வந்து மாறலாம். நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆர்டர்ஸ் வந்து இது ஃபஸ்ட்டாக இருக்கலாம், இது செகண்டாக இருக்கலாம், இது ஃபஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை இது செகண்டாக, இந்த மாதிரி இந்த ஆர்டர்ஸ் மாறலாம். பட் ஆனால் Nifty, Sensex, mid cap, next fifty, இதுதான் இந்த நாலு தான் ஆப்ரேட்டர் மூவ் பண்ணுறதுக்கான ஒரு கோர்வையான இண்டெக்ஸு. அதே மாதிரி இங்கே bank Nifty, fin Nifty, bank X, இது finance index finance index. So operator என்ன பண்ணுவான், இந்த இண்டெக்ஸில் இருக்க பொசிஷனை கவர் பண்ணி இதில் போடுவான், இதில் இருக்க பொசிஷனை கவர் பண்ணி இதில் போடுவான். ஏன் அப்படி போடுவான் அப்படின்னா நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். இப்போது மார்க்கெட்டுக்குள்ளே ஒரு ஃப்ரெஷ் லிக்விடிட்டி இன்ஜெக்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃப்ரெஷ் லிக்விடிட்டி இன்ஜெக்ட் ஆகிற பட்சத்தில் ஈஸியாக புரோக்கர் டெர்மினலுக்கு எல்லாமே அலர்ட் போயிடும். ஒரு ஃப்ரெஷ் லிக்விடிட்டி இப்போ மார்க்கெட்டுக்குள்ளே வந்து ஒரே ஆர்டரில் இந்த டைமில் வந்து ஒரு இரநூறு கோடி வந்து ஃப்ரெஷ் லிக்விடிட்டி வந்திருக்கு. அதாவது இன்றைக்கியோட டே மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் கோடி டேர்ன் ஓவர், அதாவது சாரி டேர்ன் ஓவர் இல்லை, பதினஞ்சாயிரம் கோடி வந்து மார்க்கெட்டில் இன்றைக்கி வால்யூம் பில்ட் ஆகி நடந்துக்கிட்டு இருக்குது. அது இந்த பதினஞ்சாயிரம் கோடிக்குள்ளே தான் மார்க்கெட் வந்து பொசிஷன் ரோல் ஓவர் நடக்கும். அதாவது பொசிஷனை விற்க வாங்க, ஒன்று ஷார்ட் பண்ண, ஒன்று லாங் பண்ண, அந்த மாதிரி. இப்போ இது இல்லாமல் ஃப்ரெஷ் லிக்விடிட்டி கால் சைடோ இல்லை புட்டு சைடோ ஒரு இரநூறுல கோடி அடிஷ்னலாக ஆட் ஆகுதுன்னு வச்சுக்கங்களேன், அந்த சைடு வந்து மார்க்கெட்டுடைய வெயிட்டேஜ் திரும்பிடும். அப்போ என்ன ஆகும், இந்த இரநூறு கோடி எங்கிட்ட ஆட் ஆகுதோ அந்த வெயிட்டேஜுக்கு தகுந்த மாதிரி மார்க்கெட்டை அடித்து கீழே இழுத்துட்டு வந்துடுவானுங்க. ஸோ அதே தான் நேற்று நடந்தது மார்க்கெட்டில் மிட் கேப்பில் நான் சொல்கிறது பதினோரா பத்தாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு வந்து வேல்யூபிள் இன்வெஸ்டர்ஸ் ஜோனுன்னு நான் சொன்னேன். இப்போ ஃப்ரெஷ் லிக்விடிட்டி ஆட் ஆகுது. அந்த ஆட் ஆகுறது எப்படி இருக்குது அப்படின்னா அப்சைடில் ஆட் ஆகுது. அப்போது மார்க்கெட்டோடைய டைரக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மேலே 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 போயிட்டு இந்த மொத்த நேற்று நடந்த மொத்த ஃபால் இருக்குல்ல, அதனுடைய கேப்பை மார்க்கெட்டை எக்ஸாக்டாக ஃபில் பண்ணிவிட்டு மார்க்கெட் இன்றைக்கி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மிட் கேப் வழியாக தான் ஆப்ரேட்டர்ஸ் வந்து மெயினாக வந்து மார்க்கெட்டை மூவ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். இங்கே பாருங்களேன், இந்த கேப்பை தான் மார்க்கெட் வந்து இன்றைக்கி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ நேற்றே வந்து நமக்கு லிக்விடிட்டி இந்த கேப் வழியாக, அதாவது இந்த கேப்புக்குள்ளே உள்ள என்ட்ராகி கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கு. அடிஷ்னலாக மார்க்கெட் ஃபஸ்ட் கேண்டிலே போய் அந்த கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிஃப் நிஃப்டி ஒரு ரேஞ்சுக்குள்ளே வந்துருச்சு. சரி, ஓகே, இதெல்லாம் இருக்கட்டுங்க. நீங்கள் வந்து ஏன் நிஃப்டி அந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துச்சு, அதாவது அந்த இடத்துலேருந்து கீழே விழுந்துச்சு?
இப்போ நிஃப்டி சார்ட்டுக்கு நம்ம வந்துடுவோம். ஏன் நிஃப்டி வந்து இந்த இடத்துல இருந்து மார்க்கெட் கீழே ஃபால் ஆச்சு, அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து மார்க்கெட்டு சப்போர்ட் எடுத்து மேலே போச்சு? இது ஃபஸ்ட்டு கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை நான் ஆல்ரெடி என்னுடைய ஸ்டைலில் சொல்கிறேன். இந்த லெவல்ஸ் எல்லாமே நோட் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கும். இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றம்பது இம்பார்ட்டன்ட் லெவல். இது வந்து ஒரு கேப் தியரி ஃபார்ம் பண்ணியிருக்கு. கேப் தியரினா என்னன்றது Telegramல சர்ச் பாக்ஸில் போய் கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஸோ அதே இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றம்பதை தான் நான் இங்கே வந்து அப்படியே இழுத்துக்கிட்டேன். அதாவது இந்த மார்க்கெட் நடக்க நடக்க அப்படியே இழுத்துட்டு வந்து இங்கே வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இதில் எந்த மாற்றமும் இல்லை, லெவல்ஸும் எந்த சேஞ்சஸும் கிடையாது. நான் அந்த லெவல்ஸ் வேணால் கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றம்பது தான் இந்த லெவல்ஸ் இங்கே இருக்குது. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஸோ இப்போ நான் பாருங்கள், மார்க்கெட்டை உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு வேறு எந்த நீங்கள் என்ன சொல்கிறது இண்டிகேட்டரு, எந்த ஒரு ஆர்டர் பிளாக் அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. இந்த லெவல்ஸ் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றம்பது நான் கொடுக்குறேன்ல, அந்த லெவல்ஸ்லேருந்து இங்கே பாருங்கள், நேத்தோடைய லோவுக்கு நான் எடுக்கிறேன். நேத்தோட லோவில் வச்சேன் அப்படின்னா, நான் எப்போவும் ஒரு மெயினான ஒரு விஷயம் சொல்லுவேன், ஆப்ரேட்டர் எப்போவுமே வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் வந்து Profit Booking பண்ணுவாங்க அப்படின்றத நான் சொல்லுவேன். நேற்று வந்து ஃப்ரெஷ் லிக்விடிட்டி இன்ஜெக்ட் ஆனதை நான் சொல்லியிருக்கிறேன். அந்த ஃப்ரெஷ் லிக்விடிட்டி இன்ஜெக்ட் ஆனது இங்கே பாருங்கள், கரெக்டாக செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் வந்து Profit Booking நடந்திருக்கு. இது வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லைனு, இது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் லைனு. அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் அழகாக ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு மார்க்கெட் என்ன ஆகுது, ஃபர்தராக ஃபால் ஆகுது. ஃபால் ஆகிட்டு இந்த இடத்துல வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜில் ஒரு சப்போர்ட்டு. பட் ஆனால் இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சப்போர்ட்டுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னா என்ன இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்களேன். இப்போ நான் சென்செக்ஸ் சார்ட்டுக்கு சுவிட்ச் ஓவர் ஆகிக்கிறேன். இந்த ஃபிஃப் அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சப்போர்ட்டுக்கு பின்னாடி, நிஃப்டியோட சப்போர்ட்டுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா உண்மையான வேல்யூ இங்கே பாருங்கள். இப்போ சென்செக்ஸ் சார்ட்டில் இருக்கேன். இந்த எழுபத்தி மூணாயிரத்தி நூறு வந்து நான் சென்செக்ஸில் காலையில் கொடுத்த லெவல்ஸு. ஓகேங்களா? இப்போது அதே ஒரு கொஸ்டினும் ஏன் சென்செக்ஸ் வந்து இந்த இடத்துலேருந்து திரும்பிச்சு, அதே தான், ஒன்றும் இல்லை, சிம்பிள், ரொம்பலாம் போட்டு காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க. அதே லெவல்ஸ் அந்த ஃபிபோனாசி ரீட்ரேஸ்மெண்ட்டை யூஸ் பண்ணி இங்கே பாருங்கள், அதே எழுபத்தி மூணாயிரத்தி நூறில் மார்க்கெட்டை சாரி இந்த இடத்துல பிளாட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், கரெக்டாக அந்த இந்த ஃபஸ்ட்டு கேண்டிலுடைய ஹையில் நான் வந்து மார்க்கெட்டை இது பிளாட் பண்ணிட்டேன் லெவல்ஸை. இப்போது இங்கே பாருங்கள் என்ன நடந்திருக்குங்கிறத மேஜிக் மட்டும் பாருங்கள். எக்ஸாக்டாக இந்த இதை ரிமூவ் பண்ணிடுறேன், தெரியுதுங்களா உங்களுக்கு? எக்ஸாக்டாக செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் மார்க்கெட்டை கீழே ஃபால் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு Profit Booking நடக்குது. அதனால தான் இமீடியட்டாக ஒரு Profit Booking வந்து அப்சைடில் மார்க்கெட் மேலே போகுது. அப்போது இந்த இடத்துல என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ பாருங்கள், நான் இதை ரிமூவ் பண்ணிடுறேன்.
இப்போது மார்க்கெட் வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி சொல்கிறேன். இப்போ மார்க்கெட் வந்து இங்கே ஓப்பன் ஆகி போகுது. ஓப்பன் ஆகி போயிட்டு இந்த இந்த கேண்டிலோடைய லோ பிரேக் ஆகிற பட்சத்தில் இமீடியட்டாக செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இங்கே வரும், அவ்வளோதான். இந்த இடத்துல இந்த பக்கம் கேண்டில் இருக்குல்ல, இங்கே பாருங்கள், உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறது ஈஸியாக புரியும். இந்த கேண்டில் இருக்குல்ல, இந்த கேண்டிலோடைய லென்த்தே இதனுடைய லோவை ஸ்ட்ராங்காக பிரேக் பண்ணியிருந்தது அப்படின்னா லிக்விடிட்டி ஃபுல்லாகவே இருந்திருக்குன்னு கன்சிடர் பண்ணலாம். அப்போ அதனுடைய வெயிட்டேஜ் என்னென்னா வேகமாக வந்து இந்த எழுபத்தி மூணாயிரத்தி நூறை வந்து ஹிட் பண்ணியிருக்கும். பட் ஆனால் என்ன நடந்தது அப்படின்னா இந்த கேண்டில் வந்து இந்த லோவை வந்து பிரேக் பண்ண முடியாமல் லிக்விடிட்டி இங்கேயே காலியாக இருக்குது. அப்போது லிக்விடிட்டி இன்ஜெக்ஷன் வந்து பத்தலை. அப்போது என்ன சொல்கிறது, ஒரு வண்டி போகுது, அந்த வண்டியில் ஃபியூவல் இல்லை. அப்போது அந்த ஃபியூவல் எது வரைக்கும் இருக்குதோ அது வரைக்கும் தான் போகும். இதுதானே லாஜிக்கு, சிம்பிள் லாஜிக்கு. இப்போது லிக்விடிட்டி இன்ஜெக்ஷன் அந்த ஆல்ரெடி இருந்த லிக்விடிட்டி அப்படியே கரெக்ஷன் ஆகி கரெக்ஷன் ஆகி வருது. இந்த இடத்துல போயிட்டு நான் எக்ஸாக்டாக என்னுடைய ஆர்டர்ஸ் நான் கொடுத்துருந்தேன். இந்த இடத்துல தான் நான் மெயினாக எப்போ இந்த இடத்துல ஒரு டேர்ன் அரவுண்ட் ஆகி மார்க்கெட் கீழே ஃபாலோ ஆச்சோ இந்த இடத்துல நான் ஒரு என்ட்ரு எடுத்துகிட்டு வித்தின் ஒரு தேர்ட்டின் செகண்டில் நான் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிட்டேன். எப்படி ப்ளேஸ் பண்ணேன்னா அந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் இங்கே பாருங்கள், எக்ஸாக்டாக அந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் மார்க்கெட் வந்து இங்கே விழுந்ததும் நான் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் மார்க்கெட் அப்சைடில் போகுது, அப்சைடில் நமக்கு ஒரு என்ட்ரி ஆப்ஷன் கிடைக்கிது. அதுக்கப்புறம் மார்க்கெட் ஃபர்தராக மேலே போகுது. எப்போது இந்த ஹையை தாண்டி கேண்டில் க்ளோஸ் வைக்குதோ அப்போது அடுத்த கட்டமாக மார்க்கெட் மேலே போயிடும், அவ்வளோதான், சிம்பிள். வேறு எதுவுமே கிடையாது, வேறு எந்த ப்ரைஸ் ஆக்ஷன் கிடையாது. இதை வந்து நீங்கள் ஆர்டர் பிளாக்கு என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. நான் வந்து அந்த தாட்டில் இந்த ஆர்டர் பிளாக், இந்த ஓபிசின்னு சொல்லுவானுங்க, அதெல்லாம் இங்கே நான் பேச வரல. ரெசிஸ்டன்ஸு, சப்போர்ட்டு அப்படிங்கிற எந்த ஒரு என்ன சொல்கிறது, ஆல்ரெடி எல்லோரும் யூடியூப்பில் சொல்கிற அந்த டெக்னிக்கை நான் இங்கே யூஸ் பண்ணலை. என்னுடைய நாலேஜ் என்ன, நான் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு விதம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இங்கே வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் ப்ராஃபிட் புக்கிங் நடந்துருச்சா? இங்கே பாருங்கள், அதுக்கு முன்னாடி நமக்கு என்ன கன்ஃபர்மேஷன்னா, இப்போ நான் இதை ரிமூவ் பண்ணிக்கிறேன். இப்போ மார்க்கெட் இவ்வளோ தூரம் ஃபால் ஆகுது, இங்கேருந்து ஃபால் ஆகுது. இங்கே பாருங்கள், அழகாக நம்மளுடைய முக்கியமான இடத்துல நமக்கு டோஜி ஃபார்ம் பண்ணிடுது. அப்போ டோஜியோட என்ன சொல்கிறது, டோஜியோட கான்செப்ட் என்ன, நான் டோஜிக்கு என்ன கான்செப்ட் சொல்லியிருக்கேன், இந்த இடத்துல இருக்க மொத்த லிக்விடிட்டி காலி ஆயிடுது. அப்போ ஃப்ரெஷ் லிக்விடிட்டி எந்த இடத்துல இன்ஜெக்ட் ஆகுது, இன்ஜெக்ட் ஆனது ஒரு பெரிய புல் கேண்டில் ஃபார்ம் ஆகுது. அதுக்கப்புறம் மார்க்கெட்டோடைய ரியல் சென்டிமெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அவ்வளோதான், சிம்பிள். அப்போது ஃபிஃப்டி அங்கே ஃபிஃப்டி பர்சன்டேஜில், அதாவது நிஃப்டி சாரி நிஃப்டி இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜில் சப்போர்ட் எடுத்ததுக்கான மெயின் காரணம் என்ன அப்படின்னா, சென்செக்ஸில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் நேயோட எக்ஸ்பைரிக்கு ப்ராஃபிட் புக்கிங் நடந்தது. நான் சொன்னேன்ல, நிஃப்டியிலேருந்து சென்செக்ஸு, சென்செக்ஸ்லேருந்து மிட் கேப்பு, மிட் கேப்லேருந்து நெக்ஸ்ட் ஃபிஃப்டி, இந்த ஆர்டர் எப்படி வேணாலும் இருக்கலாம். பட் ஆனால் ஆப்ரேட்டர் எப்படி ஒரு இண்டெக்ஸ்லேருந்து இன்னொரு இண்டெக்ஸ், இன்னொரு இண்டெக்ஸ்லேருந்து இன்னொரு இண்டெக்ஸ் தாவிக்கிட்டு இருக்கான்னு மட்டும் நீங்கள் பார்க்கணும். இப்போ பொதுவாக நம்மளாம் என்ன பண்ணுவோம் ரீட்டைலர்னா, இப்போ இன்றைக்கி வந்து சென்செக்ஸ் எக்ஸ்பெரியா சென்செக்ஸ் சார்ட்டை மட்டும் வச்சுட்டு உட்காந்துருப்போம், நிஃப்டி எக்ஸ்பெரியா நிஃப்டி சார்ட்டை மட்டும் வச்சுட்டு உட்காந்துருப்போம். பட் ஆனால் இங்கே நீங்கள் மற்ற சார்ட்டை எல்லாத்தையும் ரீட் பண்ணிங்கன்னா தான் அதுலேருந்து நமக்கு ஒரு க்ளூ கிடைக்கும், மார்க்கெட் வந்து அங்கேருந்து திரும்புறதுக்கும் செய்கிறதுக்கும். ஸோ சேம் டிட்டோ நம்ம சென்செக்ஸ் எக்ஸ்பைரிக்கு சென்செக்ஸ் சார்ட்டை நம்ம பார்க்க மாட்டோம், பார்க்கக்கூடாது. என்னையை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நான் தெளிவான ஒரு விஷயம் சொல்கிறேன், சென்செக்ஸ் எக்ஸ்பைரிக்கு சென்செக்ஸ் சார்ட்டை பார்க்காதீங்க. At the same time bank X எக்ஸ்பைரிக்கும் bank எக்ஸோட சார்ட்டை பார்க்காதீங்க. சென் அதுக்கு மாறாக சென்செக்ஸுக்கு வந்து நிஃப்டியை பாருங்கள், பேங்க் எக்ஸுக்கு வந்து பேங்க் நிஃப்டியை பாருங்கள். சேம் தான் இந்த நிஃப்டி சா நிஃப்டியை தான் சென்செக்ஸ் அப்படியே டிட்டோவாக ஃபாலோ பண்ணும். புரியுதுங்களா உங்களுக்கு? அதுக்காக ஃபாலோ பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக இந்த இந்த லெவல்ஸ் எல்லாம் நோட் பண்ணாமல் இருக்கக்கூடாது. இந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் ப்ராஃபிட் புக்கிங் நடந்த லெவல்ஸ் இதெல்லாம் வந்து நோட் பண்ணக்கூடாது. வேறு எதுவுமே கிடையாது. பாருங்கள், சார்ட் பிளைனாக தான் இருக்குது, வேறு எந்த ஒரு இதுவும் கிடையாது. சிம்பிள். எனக்கு தெரியும் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் ப்ராஃபிட் புக்கிங் நடந்துருக்கு. இப்போ வந்து என்னென்னா உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல வந்து எனக்கு வந்து ஒரு கேப் ஃபார்ம் பண்ணிருச்சு. அப்போ கேப் தியரினா என்ன, அதை போய் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். இப்போ மார்க்கெட் என்ன தான் மேலே போனாலும் வித்தின் டூ டு த்ரீ டேஸில் இந்த எழுபத்தி மூணாயிரத்தி நூறை வந்து மார்க்கெட் ரீடெஸ்ட் பண்ணும். ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லெவல் உங்களுக்கு வெர்ஜினாக இருக்குது. அவ்வளோதான், சிம்பிள். சென்செக்ஸோடது கம்ப்ளீட் ஆயிடுச்சா உங்களுக்கு? இப்போ நிஃப்டி சார்ட்டுக்குள்ளே வருவோம். இப்போ நிஃப்டியோடதும் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. ஃப்ரெஷ் லிக்விடிட்டி இன்ஜெக்ட் ஆனதுனால நம்ம அந்த லோவிலேருந்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இதுவே அதே இதை நான் ஷார்ட் பண்ணி இங்கே பாருங்களேன், இப்போ நான் அதே இதை ஷார்ட் பண்ணி இங்கே லெவல்ஸ் இருக்குல்ல இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றம்பது, இப்போ அந்த லெவல்ஸில் வச்சுட்டு இன்னையோட டேவோட லோவில் வச்சாலுமே இங்கே பாருங்கள், சாரி இதை நான் இப்படி திருப்பிக்கிறேன். ஆ அதே லெவல்லேருந்து இன்னையோட டேயில் வச்சா கூட எக்ஸாக்டாக பாருங்கள் அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜில் தான் மார்க்கெட்டு இதாகிருக்கு. அவ்வளோதான், சிம்பிள், வேறு எந்த ஒன்றும் இல்லை. மெயினாக சொல்லணுன்னா இதை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும், அவ்வளோதான். இதை வந்து கொஞ்சம் அப்படியே நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த லோ வச்சுக்கிட்டிங்கன்னா அதே செவன்ட்டி பர்சன்டேஜில் போயிட்டு மார்க்கெட்டு இங்கே ஒரு ப்ராஃபிட் புக்கிங் ஸ்டார்ட் ஆகிடுது. அதுக்கப்புறம் மார்க்கெட் ஃபால் ஆக ஆரம்பிச்சிருது. அவ்வளோதான், சிம்பிள். அதுக்கப்புறம் ஃபிஃப்டி பர்சன்டேஜில் மார்க்கெட்டை க்ளோஸ் வச்சு முடிச்சிடறான். இவ்வளோ தான், காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறதுக்கு இல்லை, எதுவுமே இல்லை. இனிமேல் நான் ஒரு விஷயம் கேட்டேன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு யோசிக்கிறது இந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கா அப்படின்னு. இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட நான் எடுத்துகிட்டு வர மாட்டேன். பட் ஆனால் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லணுங்கிறதுக்காக இந்த இடத்துலலாம் சப்போர்ட் எடுத்திருக்கு மார்க்கெட்டு அப்படின்னு சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். சிம்பிள், அவ்வளோதான். இதே நீங்கள் மெயினாக பேங்க் நிஃப்டியோட சார்ட்டெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் பேங்க் நிஃப்டியோட சார்ட்டை ஓப்பன் பண்ணுறேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், அதே ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறில் நமக்கு லெவல் இருக்குது. அந்த ஐம்பத்தோராயிரத்தி ஐநூறில் இருந்துட்டு நேற்று ஃப்ரெஷ் லிக்விடிட்டி இன்ஜெக்ட் ஆகிருக்கு. இந்த ஃப்ரெஷ் லிக்விடிட்டியை எடுத்துகிட்டு வரேன்னு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த லோ, அதாவது இங்கே லோவில் வச்சுருக்கேன். இப்போ நமக்கு இந்த லோ கிடைக்கல. இப்போ என்ன பண்ணணும்னு சில பேர்த்துக்கு டவுட் வரும். லோ கிடைக்கலையா, ஃபஸ்ட்டு கேண்டிலுடைய லோவை வச்சுக்கோங்க, சிம்பிள், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு கேண்டிலுடைய லோவை வச்சுக்கோங்க. இப்போது மார்க்கெட் எக்ஸாக்டாக நேற்றோட போஸ்ட் மார்க்கெட்லேயே ரிப்போர்ட்லேயே சொன்னேன், ஃபிஃப்டி பர்சன்டேஜில் அழகாக Profit Booking பண்ணியிருக்கு. இன்றைக்கி ஓப்பனே பாருங்கள், அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலே தான் ஓப்பன் ஆயிருக்கு. அட் the same time இந்த ஃபஸ்ட்டு கேண்டிலுடைய ஹையை பிரேக் பண்ணியிருக்கு. அப்போ மார்க்கெட்டோட ஃபுல் ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அவ்வளோதான். மார்க்கெட் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டாக ஃபார்ம் ஆயிடுச்சு. அதாவது நேற்று ட்ரெண்டிங்காக இருந்ததுனால இன்றைக்கி வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்ட், அழகாக ஒரு பாக்ஸு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இவ்வளோ தான் இந்த பாக்ஸ்குள்ளே தான் மார்க்கெட்டு. இந்த ரேஞ்ச் எல்லாமே வேல்யூபிளாக இன்வெஸ்டர்ஸ், அந்த வேல்யூபிள் இன்வெஸ்டர்ஸு வேல்யூபிளாக ஃபீல் பண்ண இடம் தான் இந்த இடம். அதாவது இந்த பாக்ஸுக்கு கீழே இருக்க இடம். எப்போல்லாம் இந்த பாக்ஸுக்கு கீழே மார்க்கெட் வருதோ அப்போல்லாம் மார்க்கெட் இமீடியட்டாக மேலே கொண்டு போகிறானுங்க. வருது மேலே கொண்டு போகிறானுங்க, கீழே வருது மேலே கொண்டு போகிறானுங்க. அதே மாதிரி இங்கே கீழே வருது, திரும்ப மேலே கொண்டு போய் பாக்ஸ்குள்ளேயே வச்சு முடிச்சிட்டானுங்க. அவ்வளோதான், சிம்பிள். ரொம்பலாம் போட்டு காம்ப்ளிகேட் பண்ணக்கூடாது மார்க்கெட்டை, ரொம்ப போட்டு புஷ் பண்ணிக்கக்கூடாது. இப்போது அடுத்த விஷயம், இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நமக்கு வந்து ஐம்பதாயிரத்தி எட்நூறு லெவல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெவல்லாம் நான் சொல்லியிருந்தேன். இப்போது அந்த லெவலும் நமக்கு வந்து வெர்ஜினில் இருந்து இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த லெவலுமே நமக்கு அப்சைடில் இருக்கும்போது மார்க்கெட்டுடைய ஃபுல் பொட்டன்ஷியல் எப்படி இருக்கும், அதனுடைய அப்சைடை நோக்கி தான் இருக்கும். எப்போ இந்த லெவலை டேஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு மையமாக தான் இருக்கும். அவ்வளோதான், சிம்பிள். இங்கே பாருங்கள், இப்போது இந்த லெவல் இதே ஐம்பதாயிரத்தி எட்நூறுலேருந்து இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு எவ்வளோ எக்ஸாக்டாக அந்த செவன்ட்டி பர்சன்டேஜில் Profit Booking நடந்து நடந்து கீழே விழுந்துருக்குன்னு. இப்படி தான் நீங்கள் சார்ட்டை பார்க்கணும். நீங்கள் வந்து இண்டிகேட்டர் ஆட் பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இண்டிகேட்டரை பார்க்கவே கூடாது. இண்டிகேட்டருங்கிறது என்ன, ஒரு மொழிபெயர்ப்பாளர் மாதிரி. இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ப்ரைஸ் ஆக்ஷனில் என்ன நடந்திருக்குங்கிறத நமக்கு தெரியப்படுத்துறது தான் இண்டிகேட்டரு. அப்போ நீங்கள் இண்டிகேட்டரை ஃபாலோ பண்ணிங்கன்னா இங்கே ரியல் ப்ரைஸ் ஆக்ஷனை வந்து ஃபஸ்ட்டாகவே நீங்கள் உங்களால் பிடிக்க முடியாது. அதனால தான் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், ஒரு லாங்குவேஜ் மெயினாக இருக்குது, அந்த லாங்குவேஜுக்கு டிரான்ஸ்லேட்டர் வந்து இருக்கார். அந்த டிரான்ஸ்லேட்டர் வந்து நமக்கு வந்து மொழிபெயர்த்து சொல்கிறாரு. நீங்கள் இந்த டிரான்ஸ்லேட்டரை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த மொழியை கற்றுக்கவே முடியாது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த டிரான்ஸ்லேட்டர் உங்களுக்கு தேவையே இல்லை. நீங்கள் அந்த டிரான்ஸ்லேட்டரை நம்பி இருக்கக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும், கஷ்டப்பட்டாவது இந்த மொழியை கற்றுக்கணும். புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த மொழியை எப்படி கற்றுக்கிறங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன். அவ்வளோதான், சிம்பிள். இதுதான் என்னோட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இதனுடைய கான்செப்டை தான் நான் வந்து தெளிவாக சொல்லியிருந்தேன். ஸோ நான் வேறு எதையெல்லாம் நான் பார்க்கல. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் இந்த இடத்துல நிஃப்டி வந்து ப்ராஃபிட், நீங்கள் Profit Booking சொன்னது வந்து கரெக்டான ஆன்சர் தான், நான் அதை மறுக்கவே இல்லை. செவன்ட்டி பர்சன்டேஜ் Profit Booking நடந்திருக்கு. அதே மாதிரி கீழே சப்போர்ட் எடுத்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் Profit Booking நடந்திருக்கு. அவ்வளோதான். இந்த நிஃப்டி இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிறதுக்கான மெயினான ரீசன் என்ன அப்படின்னா சென்செக்ஸு இந்த இடத்துல செவன்ட்டி பர்சன்டேஜ் எக்ஸாக்டாக Profit Booking நடந்திருக்கு. அவ்வளோதாங்க என்னையோட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. ஸோ புதுசாக வந்திருக்கவங்களுக்கு என்னடா அவன் சப்புன்னு சொல்லி முடிச்சிட்டான், இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டா அப்படின்னு கூட நீங்கள் யோசிப்பீங்க. இதுதான் கண்டென்ட்டு, இதை வச்சு தான் நான் ப்ராஃபிட்டபுளாக இருக்கிறேன். இன்னையோட ட்ரேட் எக்ஸிக்யூட்டும் நான் கொடுத்துருந்தேன். ஸோ இப்போ இந்த ஆஃப்டர்நூன் ஈவினிங் மேலே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கிடச்சிருக்காது, ஏன்னா நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு வீடியோ அமைச்சிருக்கிறேன். இந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சென்னையில் நடந்த ஒரு பாட்ஸ் மீட்டில் எல்லாத்தையும் உட்கார வச்சு ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பேன். எந்த அளவுக்கு அந்த அரங்கம், இந்த அரங்கத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர்த்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருந்தாங்க. இந்த அரங்கமே எந்த அளவுக்கு கைக்குட்டி சிரித்த மாதிரி சிரிச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் நான் வந்து இந்த யூடியூப் சேனல்லையும் சரி, Telegram மிஸ்டர் பங்குச்சந்தையிலையும் சரி, வேல்யூபிள் கண்டென்ட்டை, என்னுடைய நாலேஜை நான் மார்க்கெட் எப்படி கற்றுக்கிட்டனோ அதை எந்த ஒளிவு முறையும் இல்லாமல் நான் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். நீங்கள் வந்து இதை உண்மையாலுமே ஒர்த்தபிள் கண்டென்ட் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே லைக் போட்டு விடுங்க. மெயினாக நான் உங்களை சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, இப்போ நான் அந்த சார்ட்டை வச்செல்லாம் அனாலிசிஸ் பண்ணேன் கொடுத்தேன், இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த டவுட்ஸை எனக்கு தயங்காமல் தப்போ ரைட்டோ யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த அளவுக்கு கமெண்ட் பண்ணி என் கூட இன்ட்ராக்ட் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு தான் நான் வந்து ட்ரேடர்ஸ் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணி விடுவேன். நீங்கள் ட்ரேடர்ஸ் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அங்கிட்டு ஒரு ஒன் மந்த்லேருந்து டூ மந்த்தில் நீங்கள் ஒரு இண்டிபெண்ட் ட்ரேடராக மாறிடலாம். அதுக்கான ஃபுல் பொட்டன்ஷியலை நான் கொடுப்பேன். அவ்வளோதான், சிம்பிள். இப்போது நேற்றுடைய ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலும் ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலுடைய ஹை லோ ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் சொல்லியிருந்தேன். இப்போது எத்தனை பேர் இப்போது நமக்கு அடிஷ்னல் கன்ஃபர்மேஷன், இது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்ல வர்றது எல்லாமே அடிஷ்னல். இப்போது மார்க்கெட்டோடைய லாஜிக் தெரிஞ்சிருச்சு. இப்போ நேற்றுடைய ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலுடைய ஹை, இப்போ பாருங்கள், நான் இந்த ஒரு வெர்டிக்கலில் ஒரு லைன் போடுறேன். நேற்றுடைய ஹையை தாண்டி மார்க்கெட் என்ன ஆயிருக்குன்னா லிக்விடிட்டி இன்ஜெக்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் இங்கேயே நமக்கு கன்ஃபர்மேஷன் கிடச்சிருச்சு. ஆனால் இங்கே லிக்விடிட்டி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் மார்க்கெட் முடிகிறதும் நமக்கு மேலே முடிஞ்சிருக்கு. அப்போ பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டில் தான் இருக்குது மார்க்கெட்டு. அதுக்கேற்ற மாதிரி மேலே முடிஞ்சிட்டு அங்கேருந்து கீழே வந்துட்டு மேலே போயிட்டான், அவ்வளோதான். இப்போ நீங்கள் இதை எத்தனை பேர் வேணாலும் இதை கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக வந்தான் என்ன வேணால் சொல்லுங்கள். பட் ஆனால் ரியல் என்னென்னா இந்த இடத்துல ப்ராஃபிட் புக் நடந்தது, அவ்வளோதான். இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் இருந்துச்சு, சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா நான் எதுவும் சொல்ல வரல. ஸோ அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் இந்த சேனலில் இருக்காது. உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு டெக்னிக்கலாக உண்மையாலுமே ஒரு வேல்யூபிளான கண்டென்ட் இருக்கும். புதுசாக வந்திருக்கவங்களுக்கு நான் முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு மிஸ்டர் பங்குச்சந்தைன்னு டைப் பண்ணீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இதுதான் நம்மளுடைய சேனலு.
இந்த சேனலில் இங்கே பாருங்கள், இந்த வீடியோ இருக்குல்ல, எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு ஒரு வீடியோ இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் கட்டாயம் ஃபஸ்ட்டு பார்த்துடணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உண்மையாலுமே ஒரு ஐடியா கிடைக்கும், எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது, என்னையை எங்கேருந்து அனலைசிஸ் பண்ணுறதுங்கிறத. இதை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த மிஸ்டர் பங்குச்சந்தைன்ற ரகசியம் இருக்குது. அதுக்கப்புறம் முதலீட்டுக்கான ஒவ்வொரு கண்டென்ட்டும் ஒவ்வொன்றும் பொறுமையாக கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் இந்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்லாம் மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் இன்றைக்கி தான் ஜாயின் பண்ணுறீங்க, நாளையிலேருந்து உங்களை வாட்ச் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மெத்தட்லாம் போனீங்க அப்படின்னா கட்டாயம் என்னையை வந்து என்னையை நீங்கள் ரீட் பண்ண முடியாது. அதாவது என்னையை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. அதுக்கு இந்த Telegramல இங்கே பாருங்கள், மிஸ்டர் பங்குச்சந்தைங்கிற Telegram channel ஒன்று இருக்குது. இதில் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து நான் வந்து முழுக்க முழுக்க ஓப்பனாக கண்டென்ட் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ உங்களுக்கு உண்மையாலுமே நீங்கள் மார்க்கெட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், லேர்ன் பண்ணிக்கணுங்கிற விருப்பம் இருக்குது அப்படின்னா இந்த டேட்லேருந்து இங்கே அப்டேட் இருக்குது. இதில் முக்கியமாக நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னென்னா, அந்த பட்ஜெட் டே அன்னைக்கு என்ன நடந்திருக்கு, நான் என்ன சொல்லியிருக்கேன், மார்க்கெட் நான் சொன்னதுக்கு எப்படி ரியாக்ட் ஆகிருக்குங்கிறதெல்லாம் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு பார்த்துருங்க, எங்கேருந்து ஆரம்பி இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் அங்கேருந்து ஆரம்பிச்சிருங்க. அதாவது பட்ஜெட் டேலேருந்து. சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த பதினேழு நிமிஷம் வீடியோ இருக்கும், இதை அங்கேருந்து பார்த்துட்டு வந்துடுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். எங்கேருந்து ஆரம்பிக்குங்கிற கன்ஃபியூஷன் இல்லாமல் நான் யூஸ் பண்ணுற வேர்ட்ஸு, நான் யூஸ் பண்ணுற டெக்னிக்ஸு எல்லாமே உங்களுக்கு ரியலாக கிடைக்கும் அப்படின்றத சொல்லிவிட்டு இன்றைக்கி இந்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டை நான் வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன், முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வந்து நிஃப்டி எக்ஸ்பைரி இருக்குது. நமக்கு வந்து வியாழக்கிழமை வந்து மகாவீரர் ஜெயந்தி. ஸோ அதனால் நமக்கு ஹாலிடே இருக்குது. ஸோ ஹாலிடேன்றதுனால நாளைக்கு எக்ஸ்பைரி. ஸோ நாளைக்கு என்ன லெவல்ஸ் இருக்குது, நாளைக்கு மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆகும் அப்படின்றதெல்லாம் நாளைக்கு மார்னிங் நான் அப்டேட் பண்ணுறேன். ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். Bye, good night.